أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியமும் பெரும் கருணையும் நிறைந்த எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உங்கள் அனைவர் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக என்று பிரார்த்தனை செய்தவனாக இந்த உரையை ஆரம்பம் செய்கிறேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, மனிதர்கள் ஒவ்வொருவரும் மற்றவர்களுடன் தொடர்பு கொள்வதற்காக மொழி அறிவை பயன்படுத்துகிறோம். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான மொழி அறிவை பயன்படுத்தக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் நாம் தமிழில் பேசுகிறோம். வேறு வேறு மாநிலங்களில் அந்தந்த மாநில மொழிகளை பேசுகிறார்கள். வேறு வேறு நாடுகளில் அந்தந்த நாட்டில் என்ன மொழிகள் இருக்கிறதோ அதை கொண்டு அடுத்த மக்களிடம் தொடர்பு கொள்ளக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். மொழி என்பது ஒருவர் மற்றவர்களை தொடர்பு படுத்தக்கூடிய ஒரு ஆயுதமாக இருக்கிறது. இந்த மொழி அறிவை நாம் சரியான முறையில் பயன்படுத்தினோம் என்று சொன்னால் அது நமது மறுமை வெற்றிக்கு பலம் தரக்கூடியதாக இருக்கும் என்பதை நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். நமக்கு தெரிந்த பாஷையில் மற்றவர்களிடம் தொடர்பு கொள்ளும் போது அந்த தொடர்பை அழகிய முறையில் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அழகிய முறையில் பேச வேண்டும். நல்ல ஒரு இனிமையான ஒரு நிலையை மற்றவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்ற அடிப்படையில் நாம் பேசுகின்ற பேச்சுகள் நன்மையாக மாறும். நமக்கு தெரிந்தவற்றில் பலவந்தமான விஷயங்களை கொண்டு மற்ற மக்களிடம் நாம் தொடர்பு கொண்டோம் என்று சொன்னால், அல்லது கடுமையான ஒரு போக்கின் மூலமாக மற்றவர்களிடம் நடந்து கொண்டோம் என்று சொன்னால், அது நமக்கு மிகப்பெரிய தீமையாக மாறிவிடும் என்பதை மூமின்கள் ஒவ்வொருவரும் கவனத்தில் கொள்ள வேண்டும். இது சம்பந்தமான ஏராளமான நபிமொழிகள், இறை கட்டளைகள் நமக்கு பேச்சுகளுடைய ஒழுங்குகளை சரியான முறையில் அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை வலியுறுத்தி சொல்கின்றது. நமது பேச்சுகளை அழகிய முறையில் நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும். இஸ்லாமிய பார்வையில் சகுனம் என்பது கிடையாது. பறவை சகுனம் என்பது கிடையாது. ஆந்தை சகுனம் என்பது கிடையாது. இன்னைக்கு கூட பல பகுதிகளில் சகுனம் பார்க்கின்ற ஒரு பழக்கம்தான் வைத்திருப்பார்கள் மூட நம்பிக்கையின் அடிப்படையில். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மூட நம்பிக்கைகளை தனது காலில் போட்டு மிதித்து விட்டார்கள். எந்த விதமான மூட நம்பிக்கைக்கும் இஸ்லாத்தில் தொடர்பு கிடையாது, சம்பந்தம் கிடையாது. முழுமையாக அதை அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் வெளியேற்றி விட்டார்கள். என்றாலும் கூட அல்லாஹ்வின் தூதர் ஒரு செய்தியில சொல்றாங்க, சகுனங்களில் சிறந்தது நற்குறியாகும் என்று சொல்றாங்க. இப்ப சகுனம் தான் இல்லைன்னு சொல்லிட்டீங்களா, அப்புறம் என்ன நற்குறி அப்படின்னு சொல்லி சகாபாக்கள் கேட்கிறாங்க. நற்குறி என்றால் என்ன அப்படின்னு சொல்லும்போது, நீங்கள் செவியேற்கக்கூடிய நல்ல சொல் வந்து நற்குறி ஆகும் என்று சொல்றாங்க. அப்ப நம்ம பேசக்கூடிய பேச்சு, அதை கேட்கக்கூடிய அந்த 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 சொல்லுடைய நல்ல ஒரு விஷயங்கள் எல்லாம் ஒரு நல்ல அடையாள தன்மையை ஏற்படுத்துகிறது என்பதை மார்க்கம் சொல்லக்கூடிய ஒரு நிலைமையை பார்க்கிறோம். அப்ப எந்த இடத்துல நம்ம பேசுவதாக இருந்தாலும் நல்ல அழகான முறையில் நல்ல பேச்சுகளை பேசுவதன் மூலமாக மற்றவர்களுக்கு நல்ல ஒரு விஷயத்தை கேட்கும் ஒரு வாய்ப்பை நாம் ஏற்படுத்த வேண்டும். முஸ்லிம்களுக்கு அது ஒரு கடமையாக இருக்கிறது. நல்ல பேச்சுகளை பேசக்கூடிய அந்த விஷயம் வந்து நமக்கு வலியுறுத்தி சொல்லப்பட்ட ஒரு நிலை. எந்த ஒரு காரியத்தை நாம் அமைத்துக் கொண்டாலும் சரி, ஒரு நல்ல சொல்லை கேட்கும் போது அந்த காரியங்கள் வந்து இனிமையாக இருக்கும் என்ற ஒரு நம்பிக்கை கண்டிப்பாக பிறக்கும். ஒரு இளவு வீட்டில் என்ன பேசணுமோ அதை தான் பேச வேண்டும். இறப்பு வீட்டில் நாம் என்ன பேசணுமோ அதை பேச வேண்டும். நம்பிக்கை ஊட்டும் விதமாக கவலைப்படாதீங்க, அல்லாஹ் உங்களுக்கு பாதுகாப்பாக இருப்பான், அவன் மேல நம்பிக்கை வைங்க, இந்த துயரங்கள்லாம் வந்து அல்லாஹ் வந்து மறுமையில நமக்கு வெற்றியை தருவான், சகித்துக் கொள்ளுங்கள், அல்லாஹ் தான் சிறந்த பொறுப்பாளன், பாதுகாவலன் என்ற ஒரு நம்பிக்கை தரக்கூடிய நல்ல மொழிகளை அந்த வீட்டில் பேசுவதன் மூலமாக அழகிய சொல்லை நீங்கள் அங்கே வழங்குகிறீங்க. அதுக்கு எதிரான ஒரு நிலைப்பாடை எடுத்தோம் என்று சொன்னால், அது அந்த இடத்துக்கு பொருத்தமில்லாத ஒரு நிலையை ஏற்படுத்துது என்று சொன்னால் அந்த சொல் வந்து மற்றவர்களை காயப்படுத்தும் என்பது அடிப்படையில் அந்த சொல்லினால் நமக்கு தீமை ஏற்படும் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். ஒரு திருமண வீட்டுக்கு போனோம் என்று சொன்னால் அங்க ரொம்ப கஷ்டமான விஷயங்களை, கடினமான விஷயங்களை பேசக்கூடாது. நல்ல விஷயங்களை, அல்லாஹ் உங்களுக்கு அருள் புரிய வேண்டும், நல்ல காரியங்களில் உங்களை ஒன்று சேர்க்க வேண்டும், பிரார்த்தனையை அல்லாஹ்வின் தூதர் அதை தான் சொல்லி தராங்க. அப்ப அந்த சொற்கள் எல்லாமே நல்ல சொல்லாக அமைந்து விட்டது என்று சொன்னால் அது நமக்கு ஒரு மறுமை வெற்றியை, நன்மையை நமக்கு தரக்கூடியதாக இருக்கும் என்பதை மூமின்கள் கருத்தில் கொள்ள வேண்டும். திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒரு கட்டளையாகவே இதை நமக்கு சொல்லி காட்டுகிறான். யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லா, நீங்கள் அல்லாஹ்வை வந்து அஞ்சிக் கொள்ளுங்கள், நம்பிக்கை கொண்ட மக்களே நீங்கள் அல்லாஹ்வை அஞ்சுங்கள். வகூலு கௌலன் சதீதா, அதாவது நீங்கள் பேசும்போது சரியான வார்த்தையை பேசுங்கள், நல்ல வார்த்தையை பேசுங்கள், இறைவனுக்கு அஞ்சி நல்ல வார்த்தையை நீங்கள் பேசுங்கள் என்று சொல்லி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல நமக்கு கட்டளையாகவே சொல்லி காட்டுகிறார். ஒரு மூமினுடைய பேச்சுகள் எல்லாமே நல்ல வார்த்தையின் அடிப்படையில் அமர்ந்திருக்க வேண்டும். கண்டதையும் நீங்க பேச முடியாது, கண்டதையும் முஸ்லிம்கள் பேச முடியாது, பேசக்கூடாது என்கின்ற ஒரு கட்டளையை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சொல்லி தருகிறான் என்று சொன்னால், இந்த ஒழுக்கத்தை பின்பற்றி பிற மக்களுக்கு நன்மையை நாடக்கூடியவர்களாக நாம் இருந்தோம் என்று சொன்னால் அது நமக்கு மிக சிறந்த ஒரு நன்மையாக நமக்கு மாறும் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான், உலகத்தை வாழும் போது நம்ம கண்ணியமாக இருக்கணும், கண்ணியமாக எல்லாரும் என்னை நடத்த வேண்டும் ஒவ்வொருத்தரும் நினைப்போம். மற்றவங்க நம்மளை இழிவாக பார்த்து விடக்கூடாது, இழிவாக பேசிவிடக்கூடாது, அடுத்தவங்க பேசக்கூடாதுன்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா நம்ம மற்றவர்களை பற்றி இழிவாக பேசுகிறோம், இழிவான பார்வையில் பார்க்கிறோம். அப்ப கண்ணியம் என்பது யாவும் அல்லாஹ் கூறியது. திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான், யாரேனும் கண்ணியத்தை நீங்கள் நாடினால் கண்ணியம் எல்லாமே அல்லாஹ் கூறியது. உங்களுடைய நல்ல சொற்கள் அவனிடம் மேலேறி செல்லும். தூய சொற்கள், நீங்கள் பேசக்கூடிய நல்ல விஷயங்கள் அந்த அல்லாஹ்விடம் மேலேறி செல்லும் என்று சொல்லி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான். உங்களுடைய நல்லறங்கள், நீங்கள் செய்யக்கூடிய நல்ல காரியங்களுடைய அந்த தன்மைகள், நல்லறங்கள், நன்மைகள், அது உங்களை உயர்த்தும். தீய காரியங்களில் சூழ்ச்சி செய்பவருக்கு கடுமையான வேதனை உண்டு, அவர்கள் சூழ்ச்சி தான் அழியும் என்று சொல்லி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லக்கூடிய விஷயம், நீங்க பேசக்கூடிய அந்த பேச்சில் உள்ள நல்ல விஷயங்கள் மேலேறி செல்லும் அல்லாஹ்விடம் என்று நமக்கு அடையாளப்படுத்துகிறான். அப்ப நம்ம கண்டதையும் பேசிவிட முடியாது, கண்டத்தனமாக நடந்து கொள்ள முடியாது. நம்மளுடைய எல்லா செயல்களும் அல்லாஹ்வினால் கண்காணிக்கப்படுகிறது. நாம் மற்றவர்களுக்கு தீமையை நாடினால் அந்த தீமை நமக்கு தான் வந்து சேரக்கூடியதாக இருக்கும். நாம் மற்றவர்களுக்கு நன்மையை நாடினால், நல்ல சொற்கள் மூலமாக அவர்களை பலப்படுத்தினால் அது நமக்கு மிகப்பெரிய ஒரு நன்மையாக மாறும் என்பதை மார்க்கத்தில் அளவுகோலாக இருக்கிறது என்ற அடிப்படையில் நல்ல பேச்சுகளை பேசக்கூடியவர்களாக நம்ம இருக்க வேண்டும். இன்னைக்கு சமுதாயத்துல மிகப்பெரிய பிரச்சனையே ஒருவர் மற்றவர்களை பற்றி அவதூறாகவும் அநியாயமாக பேசக்கூடியதுதான் மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. நல்ல எண்ணங்களை கொண்டு மற்றவர்களை அணுகுவதே கிடையாது. அதுவும் மூமின்கள் வந்து அடுத்தவங்களை நல்ல எண்ணங்கள் மூலமாகத்தான் அணுக வேண்டும். இஸ்லாம் என்று சொன்னாலே அது பிறர் நலம் நாடுவதுதான். அப்ப இஸ்லாம் என்று சொன்னா என்ன அப்படின்னு மற்றவங்க கேட்கும் போது நான் பிறர் நலம் நாடுவது என்று நாம் பெருமையாக பேசுகிறோம் என்று சொன்னால், அந்த பிறர் நலத்தை நாம் நாடுகிறோமா என்று கேட்டால் அது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி போடக்கூடிய அளவுக்கு தான் இருக்கிறது. அப்ப பிறர் நலம் நாடக்கூடிய ஒரு நிலை அது எங்கிருந்து ஆரம்பிக்கிறது என்று சொன்னால், நம்முடைய நல்ல பேச்சுகளிலிருந்து ஆரம்பிக்கிறது, நல்ல சொல்லிலிருந்து ஆரம்பிக்கிறது. அந்த சொல் இனிமையானதாகவும் மற்றவர்களுக்கு பலம் தரக்கூடியதாகவும் இருந்தது என்று சொன்னால் அதன் மூலமாக நமக்கு ஏராளமான நன்மைகள் ஏற்படுகிறது, நமது சமூகத்துக்கு ஏராளமான நன்மைகள் ஏற்படுகிறது என்பதை கருத்தில் கொள்ள வேண்டும். நம்மளுடைய தீய பழக்க வழக்கங்களை, தீய பேச்சுகளை ஒழித்தே ஆக வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சொல்லக்கூடிய ஒரு செய்தி, பல செய்திகள் இதை மையப்படுத்தியதாக இருக்கிறது. அல்லாஹ்வின் தூதர் ஒருவருடைய சொல்லும் இதை மையப்படுத்தியதாக இருக்கிறது. மக்கள் தனது மூட்டுகளுக்காக ஒவ்வொரு சூரியன் உதிக்கின்ற நாளிலும் தர்மம் செய்வது கடமையாகும் அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க. ஒவ்வொரு மூட்டு, உடம்புல எத்தனை மூட்டு இருக்கு, இந்த விரல்லையே பல மூட்டுகள் இருக்கிறது, அப்புறம் கையில இருக்குது, காலில் இருக்குது, பல மூட்டுகள் ஒவ்வொரு உடம்புல பல எண்ணிக்கையில நம்ம எண்ணலை என்று சொன்னாலும் நீ எண்ணி பாருங்க எத்தனை மூட்டு இருக்குதுன்னு சொல்லி. அப்ப ஒவ்வொரு நாளும் அந்த மூட்டுக்காக தர்மம் செய்வது கடமையாகும் என்று சொல்லி அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க. அப்ப இந்த தர்மங்களை நம்ம எப்படி செய்கிறோம்? நல்ல சொற்கள் மூலமாக செய்யலாம். நல்ல சொல் ஒரு தர்மம் தான். அப்ப காசு பணம் இந்த மூட்டுகளுக்காக தர்மம் செய்வதாக இருந்தால் நம்மளால முடியுமா என்கின்ற ஒரு கேள்வி கூட எழுவும். ஏன்னா அவ்வளவு பணம் நம்மகிட்ட இருக்குதா? ஒவ்வொரு நாளும் மூட்டுகளுக்காக தர்மம் செய்வது என்று சொன்னால் பல மூட்டுகள் இருக்கிறது. அப்ப தர்மம் செய்வதற்கே நமக்கு மிகப்பெரிய அளவுக்கு பொருளாதாரம் தேவைப்படுகிறது என்ற ஒரு எண்ணத்தை நமக்கு ஏற்படுத்துமானால் அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, நல்ல சொல்லு ஒரு தர்மம், நீங்கள் ஒருவருக்கொருவர் நீதியை செலுத்துவது தர்மம், ரெண்டு பேருக்கு நடுவுல நீதியாக நடப்பது என்பது தர்மம். நீதியாக நடப்பது, நீதியாக செயல்படுவது எல்லாமே அடிப்படையில் நாம் நல்ல சொல்லை பேசக்கூடியவர்களாக இருக்க வேண்டும், நல்ல சிந்தனைக்கு உரியவர்களாக இருக்க வேண்டும். அப்போதுதான் நீதியாக நடக்கக்கூடியவர்களாக இருப்போம். அநியாயமாக நடக்கக்கூடியவர்களில் ஒருவராக நாம் இருக்கிறோம் என்று சொன்னால் நமது சிந்தனை சரியில்லை, நமது பேச்சுகள் சரியில்லை, நமது உள்ளத்தில் அதிகமாக கசடுகள் இருக்கிறது என்று சொல்லி அர்த்தம். அப்ப நீதியாக நடக்க வேண்டும் என்ற ஒரு கட்டளையை நாம் நிறைவேற்றுவதாக இருந்தால் நமது உள்ளங்கள் தெளிவாக இருக்க வேண்டும். நமது பேச்சுகள் உள்ளத்திலிருந்து புறப்படுவது ஒரு பேச்சியாக இருக்கிறது, அது நல்ல பேச்சியாக இருக்க வேண்டும். ஒருவர் தனது வாகனத்தின் மீது அமர வைத்து அவருக்கு உதவுவது, வாகனத்தில் போய் ஏறுறதுக்கு சிரமப்படுறாருன்னு சொன்னா அவருக்கு உதவுவது, தர்மமாகும். அவருடைய பயண சுமையை ஏற்றி விடுவது கூட தர்மமாகும். இனிய சொற்கள் பேசுவது தர்மமாகும். ஒருவர் தொழுகைக்கு எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் தர்மமாகும். தீங்கு தரும் பொருட்களை பாதையிலிருந்து அப்புறப்படுத்துவது தர்மமாகும் என்று சொல்லி அல்லாஹ்வின் தூதர் நீங்கள் எப்படியெல்லாம் மூட்டுக்கு தர்மம் செய்ய போறீங்க அப்படிங்கிறத விளக்குறாங்க. அப்ப மூட்டுகளுக்கு தர்மம் செய்யக்கூடிய அந்த நிலையில உங்களுடைய நல்ல சொல்லு, பிறர்களுக்கு உதவி செய்யக்கூடிய அந்த பண்பு, நீதியாக நடக்கக்கூடிய அந்த பண்பு, பாதையிலிருந்து தொல்லை தரும் பொருட்களை அகற்ற அந்த பண்பு எல்லாம் தர்மத்தில் வந்து சேரும் என்று அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்கன்னு சொன்னா நமது பேச்சுகளை எந்த அளவுக்கு அழகான முறையில் அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். இன்னும் போல் சொல்ல போனா நல்ல பேச்சுகள் வந்து சொர்க்கத்தில் கொண்டு போய் சேர்க்கும் என்று சொல்லி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அல்லாஹ்வின் தூதரே, உங்களை கண்டால் எனது உள்ளம் மகிழ்ச்சி அடைகிறது. ஒருத்தர் வந்து ரசூலுல்லாஹ்ட்ட கேட்கிறாங்க, உங்களை பார்த்த உடனே எனது உள்ளம் மகிழ்ச்சி அடைகிறது, எனது கண் குளிர்ச்சியாக மாறுகிறது, எனக்கு அனைத்து பொருட்களை பற்றியும் சொல்லுங்கள் என்று ஒருத்தர் கேட்கிறார். அப்ப அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, அனைத்து பொருட்களும் வந்து நீரில் இருந்து தான் படைக்கப்பட்டுள்ளது என்று அதை சொல்றாங்க. அப்ப அவர் கேட்கிறார், எந்த காரியத்தை செய்தால் சொர்க்கத்துக்கு செல்லுவேனோ அப்படிப்பட்ட காரியத்தை எனக்கு கற்றுத்தாருங்கள் என்று சொல்லி அவர் கேட்கிறார். அப்ப அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, நீ சலாத்தை பரப்பு. அப்ப சலாத்தை பரப்புன்னு சொன்னா நம்ம ஒருத்தருக்கு சலாம் சொல்றோம், சொல்றோமாங்கிறது இப்ப பெரிய கேள்விக்குறியாகவும் பிரச்சனையாகவும் இருக்குது. என்னை பார்த்துட்டு முறைச்சிட்டு போறான், என்னை பார்த்துட்டு திரும்பிட்டு போறான், சலாம் சொல்ல மாட்டேங்கிறான், சலாம் சொன்னா பதில் சொல்ல மாட்டேங்கிறான். அப்ப எந்த அளவுக்கு சலாத்துக்கு பதில் சொல்லலன்னு சொன்னா நமது உள்ளத்துல குரோதத்தை வெளிப்படுத்தக்கூடியவர்களாக நாம் இருக்கிறோம். நமக்கு நாமே பார்த்துக் கொள்ளலாம். மற்றவங்களுக்கு சலாத்துக்கு பதில் சொல்லல, நாமளும் சலாத்தை முந்தி கொண்டு சொல்ல வேண்டும், அதுவும் சொல்லல. அவருடைய சலாம் சொல்றாரு, அதுக்கு பதில் சொல்லல. அல்லது அவர் சொல்லக்கூடிய அளவுக்கு அவர் சத்தம் போட்டு சொல்றாரு அஸ்ஸலாமு அலைக்கும் சொன்னா இவர் மனசுக்குள்ள சொல்லிக்குவார், அப்படி திரும்பிக்குவார். அந்த அளவுக்கு அவருக்கு ஈரோ இருக்கக்கூடிய ஒரு நிலை சமுதாயத்துல. அப்ப நம்ம முஸ்லீமாக இருக்கிறோம், சலாத்துக்கு பதில் சொல்லக்கூடிய நிலையிலே பெரிய தயக்கம் ஏற்படுகிறது. அல்லாஹ்வின் தூதர் சொல்லக்கூடிய செய்தி, நீ சலாத்தை பரப்பு, பிற மக்களுக்கு சொல்லு, அறிந்தவர்களுக்கும் அறியாதவர்களுக்கும் கூட நீ சலாத்தை சொல்லு என்று சொல்லி அதை ஒரு தகுதியாக, சொர்க்கத்துக்கு செல்லக்கூடிய ஒரு தகுதியாக உங்க பேச்சுகளை நீங்க அமைத்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க. நல்ல பேச்சுகளை பேசுங்கள் அவருக்கு சொல்றாங்க. உறவுகளை இணைத்து வாழுங்கள் என்று சொல்றாங்க.
மக்கள் இரவில் உறங்கும் போது நீ நின்று வணங்கு, நீ சொர்க்கத்தில் நுழைவாய் என்று சொல்லி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருக்கு அறிவுரை செய்த அந்த நிலைமையை பார்க்கிறோம். அப்ப அந்த அறிவுரையில முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, சலாத்தை பரப்பு, நல்ல சொல்லை பேசு. அப்ப நல்ல சொல்லுங்கிறது வந்து நம்மளை எந்த அளவுக்கு சொர்க்கத்துல கொண்டு போய் இணைக்கிறது என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். பேரிச்சம்பழத்துடைய ஒரு பகுதியை நீங்கள் தர்மம் செய்தாவது நரக நெருப்பிலிருந்து உங்களை காத்துக் கொள்ளுங்கள் அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க. அது கூட சில பேருக்கு கிடைக்காதா? ரொம்ப ஏழ்மையில இருக்கிறீங்களா? தர்மம் செய்யவே முடியாத ஒரு நிலையில இருக்கிறீங்களா? இனிய சொல்லை கொண்டாவது உங்களை காப்பாற்றிக் கொள்ளுங்கள், நல்ல சொற்களை கொண்டாவது உங்களை நீங்கள் நரக நெருப்பிலிருந்து காத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி அல்லாஹ்வின் தூதர் இந்த சொல்லுடைய முக்கியத்துவத்தை அடிக்கடி எப்போதெல்லாம் நமக்கு அறிவுரை சொல்ல வேண்டுமோ அப்போதெல்லாம் அந்த சொல்லுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள் என்று சொன்னால், இந்த சொற்களை நாம் எப்படி பேசுகிறோம், மற்றவர்களை நாம் அணுகுகிறோம் என்பதில் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காலத்துல சிலர் வந்து வீட்டு முற்றத்துல உட்கார்ந்து பேசிட்டு இருக்கிறாங்க. அந்த வீட்டு முற்றத்துல இருந்து பேசிட்டு இருக்கும்போது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஏன் அந்த பாதை ஓரத்துல நீங்க அமைந்து கொண்டு இருக்கிறீங்க, ரோட்ல ஏன் உட்கார்ந்துட்டு இருக்கிறீங்க, மக்கள் நடமாடும் பகுதியில ஏன் உட்கார்ந்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது அல்லாஹ்வின் தூதர்கிட்ட அவங்க சொல்றாங்க, தவறு செய்வதற்காக நாங்கள் அப்படி உட்காரல, கெட்ட பேச்சுகள் பேசுவதற்காக நாங்கள் உட்காரவில்லை, நல்ல பேச்சுகளை நல்ல கருத்துக்களை தான் நாங்கள் வந்து பேசிக் கொண்டிருக்கிறோம் என்று சொல்லி அவங்க சொல்றாங்க. அதாவது நல்ல விஷயங்களை பற்றி நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கோம். நீ நல்ல விஷயத்தை பத்தி பேசினாலும் ரோட்ல போய் பேசுறதா இருந்தா அதுக்குண்டான சில உரிமைகளை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அது என்ன உரிமை என்று சொன்னால், உங்களுடைய பார்வைகளை தாழ்த்திக் கொள்ள வேண்டும். ரோட்ல பலதரப்பட்ட மக்கள் போவாங்க, பெண்கள் போவாங்க, கண்டபடி உங்களுடைய பார்வையை அமைத்துக் கொள்ளக்கூடாது, அதை தாழ்த்திக் கொள்ள வேண்டும். பார்வை என்பது பார்வை மட்டுமில்லை, சிந்தனையும். சிந்தனைக்கு திறப்பட வேண்டும். எந்த சிந்தனை? கெட்ட சிந்தனைக்கு. கெட்ட சிந்தனை நமக்கு வருமா இல்லையா? கண்டதையும் பார்க்கும்போது நமக்கு கெட்ட சிந்தனை வருமா இல்லையா? அதை வந்து நீங்கள் தாழ்த்தி கொள்ள வேண்டும். சலாமுக்கு பதில் சொல்ல வேண்டும், அழகிய முறையில் பேச வேண்டும். அப்ப ரோட்ல பேசுறதா இருந்தா கண்டதை பேசக்கூடாது. நம்ம ஆளுங்க ரோட்டுக்கு போனா கண்டதை பேசுறதுக்கு தான் ரோட்டுக்கு போவாங்க. அப்ப கண்டதை பேசிட முடியாது, நல்ல விஷயத்தை மட்டும் பேச வேண்டும். சமுதாயத்தை சீர்திருத்தக்கூடிய கருத்துக்களை பேச வேண்டும். நம்ம கூட தெருமுனை மீட்டிங்லாம் போடுவோம், பப்ளிக் மீட்டிங்லாம் போடுவோம். எதுக்காக போடுறோம்? கண்டதையும் பேசுறதுக்கா? கண்டதையும் பேசக்கூடிய செயலை கண்டிப்பதற்கு, கண்டதையும் செயல்படுத்தக்கூடிய மக்களுடைய செயலை கண்டிப்பதற்கு நாம் போடுவோம். சமுதாய சீர்திருத்தம் என்பது ஒவ்வொரு முஸ்லிம்களுக்கும் கடமையாக இருக்கிறது. இப்ப அந்த கடமையை நிறைவேற்றுவதாக இருந்தாலும் கூட நீங்கள் நல்ல பேச்சை தான் நீங்கள் பேச வேண்டும் என்று சொல்லி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு சொல்லக்கூடிய ஒரு நிலைமையை பார்க்கிறோம். இது சம்பந்தமாக ஏராளமான செய்திகள். ஒருத்தர் வந்து இந்த மார்க்கம் வந்து அழ அழ சொல்லிக்கிட்டே இருக்கிறது அப்படின்லாம் நினைக்கக்கூடாது. மார்க்கம் சிரிக்கவும் சொல்லுது, சந்தோஷப்படுத்தவும் சொல்லுது. எந்த அளவுக்கு சந்தோஷப்படுத்த சொல்லுதுன்னு சொன்னா, உங்களுடைய இனிய சொற்கள் மூலமாக சந்தோஷப்படுத்துங்க, பிறரை சந்தோஷப்படுத்துங்க. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சுபுஹ் தொழுததுக்கு அப்புறம் பள்ளிவாசல்ல இருப்பாங்க, உடனே எந்திரிச்சு போக மாட்டாங்க. சஹாபாக்கள் இருப்பாங்களா? சஹாபாக்கள் வந்து முந்தைய அறியாமை கால செயல்களில் சிலவற்றை பேசுவார்கள். அதனுடைய அறியாமை காலத்துல நம்ம எப்படிலாம் இருந்தோம், எப்படிலாம் நடந்துக்கிட்டோம் என்று அந்த பேசுவாங்க. அந்த பேச்சு என்பது ரொம்ப முக்கியம். ஒருவருக்கு ஒருவர் நினைவுபடுத்தக்கூடிய நிலை என்பது முக்கியம். நீ எதையுமே பேசக்கூடாது, எதையுமே சிந்திக்க கூடாது என்கிற சொல்லும் மார்க்கம் கிடையாது. ஒருவருக்கு ஒருவர் பழகுங்க, இனிமையா பேசுங்க. கெட்டதை பத்தி நீங்க எப்படிலாம் கெட்டதுல இருந்தீங்க அப்படிங்கிறத பத்தி பேசுங்க. நல்லதை நோக்கி எப்படி வந்தோம் என்பதை பத்தி பேசுங்க. இதையெல்லாம் பேசுவார்கள் சஹாபாக்கள். இதை கேட்டு அல்லாஹ்வின் தூதர் புன்முறுவலாக சிரிப்பார்கள் என்ற ஒரு செய்தியை நம்ம ஹதீஸ்கள்ல பார்க்கிறோம். அப்ப பேசக்கூடாதுன்னு சொன்னா கோவப்பட்டிருப்பாங்க. அப்ப அல்லாஹ்வின் தூதர் அதை பார்த்து சிரிப்பாங்க என்கின்ற அந்த செய்தியை ஹதீஸ்கள்ல பார்க்கிறோம். ஹிமார் என்கின்ற ஒருத்தர் இருந்தார். ஹிமார் சொன்னா புனை பெயராக கழுதை என்கின்ற ஒரு பேரும் கூட அவருடைய பெயர் அமைந்திருந்தது. ஆனா அவர் என்ன செய்வாரு சொன்னா, அல்லாஹ்வின் தூதரை சிரிக்க வைத்துக்கிட்டே இருப்பார். அப்ப அல்லாஹ்வின் தூதர் அதை அங்கீகரிக்க தானே செஞ்சிருக்கிறாங்க. உங்களுடைய சொற்கள் மூலமாக, உண்மையின் மூலமாக, பொய்யை சொல்லி மற்றவர்களை சந்தோஷப்படுத்துறது வந்து நோக்கமாக இருக்கக்கூடாது. உண்மையை சொல்வதன் மூலமாக, சத்தியத்தை எடுத்து வைப்பதன் மூலமாக மற்றவர்களை மகிழ்ச்சி அடைய செய்யும் ஒரு பழக்கத்தை நாம் ஏற்படுத்தி கொண்டோம் என்று சொன்னால் அது மார்க்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பழக்கமாக இருக்கிறது என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். ஒவ்வொருவரும் பிறரை சந்திக்கும் போது சந்தோஷமாக, இவர் வந்தான்னு சொன்னா எனக்கு இனிமையா இருக்குது, இவர்கிட்ட இருந்து ஒரு நல்ல பாடத்தை நான் எடுத்துக்கிறேன், நல்ல பேச்சு தான் அவர் பேசுவாரு, நானும் அதிலிருந்து பல விஷயங்களை கற்றுக்கொள்கிறேன், எனது பேச்சுகளும் மற்றவர்களிலும் அப்படி அமைய வேண்டும் என்பதற்கு நான் ஆதரவு வைக்கிறேன் என்ற அளவுக்கு ஒருத்தர் வந்து செயல்பட்டார் என்று சொன்னால் அது வந்து மார்க்கத்துடைய நல்ல நிலையை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நிலையில் நாம் இருக்கிறோம் என்பதை பொருளாக பார்த்துக் கொள்கிறோம். அது அமைகிறது, அந்த பொருளை வெளிப்படுத்தக்கூடியதாக அமைகிறது. ஆனா இவன் வந்துட்டானா என்னத்தையாவது பேசுவானே, ஊர்கதையே பேசுவானே அப்படின்னு சொல்லி ஒருத்தர் வந்து பிறரை பார்க்கிறார்கள் என்று சொன்னால் அது மிகப்பெரிய அளவுக்கு அது கேவலமான ஒரு நிலையை வெளிப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. அதில் ஒருவராக நாம் இருந்துவிடக் கூடாது. அல்லாஹ்வின் தூதர்கிட்ட சொல்றாங்க, உங்களுக்கு பிறகு வேறு யாரும் எனக்கு அறிவுரை செய்யாத அளவுக்கு எனக்கு ஒரு அறிவுரை சொல்லுங்கன்னு சொல்லி ஒருத்தர் வந்து கேட்கிறார் அல்லாஹ்வின் தூதர்கிட்ட. அப்போ அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, அல்லாஹ்வை நம்புகிறேன் என்று கூறி அதில் நிலைத்து நில், அதுக்கப்புறம் நீ மற்றவர்களுக்கு நல்ல விஷயத்தை பேசு, உனது நாவை கட்டுப்படுத்திக் கொள், நாவை வந்து சுட்டிக்காட்டி அதை வந்து கட்டுப்படுத்திக் கொள் என்று சொல்லி அல்லாஹ்வின் தூதர் அவருக்கு அறிவுரை சொன்னார்கள் என்ற ஒரு செய்தியெல்லாம் நம்ம பார்க்கணும். அப்போ நாவின் மூலமாக ஏராளமான தீங்குகளுக்கு ஆளாகக்கூடிய ஒரு நிலைமை என்பது இருக்கிறது. நல்ல நண்பர்கள் இருப்பாங்க, அவர்கள் வந்து பல விஷயங்களில் இணக்கமாக போவாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னு சொன்னா சண்டை போட்டுட்டு பிரிஞ்சிருவாங்க. எதுக்கு பிரியிறாங்கன்னு சொன்னா, அவன் அதை சொன்னான், இதை சொன்னான், அப்படி சொன்னான், என்னை பத்தி இவன்ட்ட இதை சொன்னான், நான் வந்து பேசும்போது என் முகத்துல நல்லா பேச்சு பேசுறான், எனக்கு பின்னால ரொம்ப மோசமான பேச்சுகளை என்னை பத்தி பேசுறான். இதெல்லாம் வழக்கமாக நாம் பேசக்கூடிய பேச்சுகளாக இருக்கிறது. இருக்குதா இல்லையா? திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான், அழகியவற்றை பேசுமாறு எனது அடியார்களுக்கு கூறுவீராக. எனது அடியார்கள் எப்படி பேசணும்னு சொன்னா நல்ல பேச்சுகள் பேச வேண்டும். இல்லை என்று சொன்னால் ஷைத்தான் அவர்களிடையே பிளவை ஏற்படுத்துவான். அவன் மனிதர்களுக்கு பகிரங்கமான எதிரியாக இருக்கிறான். அப்ப நமக்குள்ள அடிக்கடி இந்த பிரச்சனையை நம்ம பார்க்க முடிகிறது. நல்ல நண்பர்கள் அடிக்கடி பிரியக்கூடிய ஒரு நிலைமை. நல்ல இணக்கமாக இருக்கிறார்கள், இணக்கமான வந்து பல நல்ல காரியங்கள் கூட செய்திருப்பார்கள். திடீர்னு பார்த்தேன்னு சொன்னா இவன் இதை சொல்லிட்டான், அவன் அதை சொல்லிட்டான்னு சொல்லி நாம் பிரியக்கூடிய நிலைமைக்கு ஆளாகிறோம் என்று சொன்னால் நமது பேச்சுகளில் நாம் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் சொல்லுகிறான், ஷைத்தான் உங்களிடையே பிளவை ஏற்படுத்துவான், அழகியவற்றாய் நீங்கள் பேசுங்கள் என்று சொல்லி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான். இது சம்பந்தமான ஏராளமான விஷயங்கள் இருக்கிறது, பல விஷயங்கள் இருக்கிறது. இது எல்லாமே சொல்லக்கூடிய செய்தி என்னன்னு சொன்னா ஒரே செய்தி தான், நல்லவற்றை பேசுங்கள், அழகானதை பேசுங்கள், நல்லதை பேசும் மூலமாக பிறருக்கு நன்மையை நாடுங்கள், அவர்களுக்கு நல்லதை பேசுவதற்கு நீங்கள் தூண்டுங்கள், உங்களுடைய நாவை கெட்டதிலிருந்து கட்டுப்படுத்திக் கொள்ளுங்கள். இதெல்லாம் இஸ்லாம் வந்து நமக்கு சொல்லக்கூடிய ஒரு கட்டளையாக இருக்கிறது. அழகியவற்றையே பேசுமாறு எனது அடியார்களுக்கு சொல்லுங்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல பேசுகிறான். அப்ப அந்த அடிப்படையில் நல்ல பேச்சுகளை நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும். நல்ல பேச்சுகள், இனிமையான பேச்சுகள், அது பேச்சு அளவுல மேலே உயர்ந்து போகிறது. நல்ல செயல்கள் நம்மளை உயர்த்தும். அப்ப தீய காரியங்களுக்கு வழிவிடாமல் நல்ல செயல்களை நாம் ஏற்படுத்திக் கொள்வதற்கு அடிப்படையாக இருக்கக்கூடிய நல்ல பேச்சுகளை பேசக்கூடிய நன்மக்களாக நாம் இருக்க வேண்டும். மறுமையிலும் இம்மையிலும். இம்மையிலும் சொன்னா ஒரு இனிமையாக நல்ல விஷயங்களை பேசக்கூடிய மக்களை நோக்கி மக்கள் வருவார்கள், ஒருவருக்கு ஒரு உதவி செய்து கொள்வார்கள், அவர்களை நம்புவார்கள். ஒருத்தருக்கு உதவி செய்யணும், ஏதாவது செய்யணும்னு சொல்லி ஒரு உண்மையாளர்கள், உண்மை பேசக்கூடியவர்கள், இனிமையாக பேசக்கூடியவர்கள் கேட்டான்னு சொன்னா மற்றவர்கள் உதவி செய்வாங்க. அந்த உதவி அங்க ஏற்படுகிறது, ஒரு நன்மையான ஒரு நிலை அங்க ஏற்படுகிறது. அப்ப இதையெல்லாம் கருத்தில் கொண்டு நல்ல பேச்சுகளை பேசக்கூடிய, இனிமையான பேசக்கூடிய, பிறர் நலம் நாடக்கூடிய அளவுக்கு பேசக்கூடிய ஏன் மார்க்கத்துக்கு உட்பட்டு பேசக்கூடிய, அல்லாஹ் நமக்கு வழிகாட்டுதலின் அடிப்படையில், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ஏவிய அடிப்படையில் நமது பேச்சுக்களை அமைத்துக் கொண்டோம் என்று சொன்னால், அது இந்த உலகத்திலும் நன்மையை நமக்கு தரும், மறுமையிலும் சிறந்த ஒரு நன்மையை தரும் என்ற ஒரு செய்தியை நினைவுபடுத்தியவனாக இந்த முதல் உரையை நிறைவு செய்கிறேன்.